எல்லாருக்கும் தெரியும், 2023, 2024, 2023 AL பெட்சுக்கான ரிசல்ட்ஸ் வந்து வெளியாகிட்டு இருக்கு. ஸோ அவங்க தொடர்பான வீடியோ வந்து எதிர்காலத்தில் நம்ம ஒவ்வொன்றா போடுவோம். அதுக்கு முதல் 2022 AL பெட்சுக்கு ஒரு சின்ன ஒரு கடமை ஒன்று இருக்கு. அதை முடிச்சிடுவோம் பெஸ்ட்டு. அதாவது யூனிவர்சிட்டிக்கு வந்து செலக்ட் ஆகி நிறைய பேர் அவங்களோட ஜிகே மார்க்ஸ் ஜென்ரல் நாலேஜில் வந்து ஃபெயில் ஆனவங்க, 30க்கு குறைய மார்க்ஸ் எடுத்தவங்களுக்கு வந்து அவங்க யூனிவர்சிட்டி செலக்ட், இந்த கோர்சஸுக்கு செலக்ட்னு சொல்லி UGCல ஒரு லெட்டர் அனுப்பியிருப்பாங்க. உங்களோட ஹையில இருக்கும். ஸோ அந்த லெட்டர்லேயே சொல்லியிருப்பாங்க, நீங்கள் 3 தடவையில் ஒரு சான்ஸ் உங்களோட பெச்சோட போய்த்து அதுக்கு அடுத்த வாரம் 2 சான்ஸுக்குள்ள ஜிகே நீங்கள் பாஸ் ஆகி அதை எங்களுக்கு மெயில் பண்ணீங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை தொடர்ந்து இப்போ 2023க்குரிய AL பெச்சோட நிறைய பேர் எழுதி வந்து நினைஞ்சிருக்காங்க. ஏன்னா அதில் பாஸ் ஆகிட்டாங்க. இப்போ அடுத்த கட்டம் என்ன செய்யறேங்கிறதான் கேள்வி. இது தொடர்பாக வந்து நான் இந்த GK fail ஆனவங்க என்ன செய்யணும்னு சொல்லி ஒரு ப்ராப்பரான ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதுலேயே நான் அதில் மென்ஷன் பண்ணி விளங்கப்படுத்திருக்கேன். ஃபஸ்ட் அந்த வீடியோ பாருங்க, அதில் ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து இப்போ ரிசல்ட்ஸ் வந்துட்டு தானே, அவங்களுக்கு மெயில் பண்ணணும் தானே, அந்த மெயில் பண்ணுறது ரீதியான ப்ரொசஸை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா இதை கண்டினியூவாக பாருங்கள். ஏன்னு சொன்னால் சாரி, நம்ம தொடர்ந்து பேசுவோம் அது. ஸோ அதுக்கு முதல் வலிமையாக சொல்கிறது தான், நிறைய பேர் புதுசாக வந்திருக்கிறீங்க. 2023 ஆக்கள் AL பெச்சாக்கள் நம்மளோட வீடியோஸ் பார்ப்பீங்க நிறைய பேர். ஃபஸ்ட்டு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தமிழ் கம்யூனிட்டிங்கிறது கொஞ்சம் தான். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு வருஷமும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்மளோட கம்யூனிட்டி வந்து கூட்டிகிட்டே போகுது. JH community வந்து பேரு கீழே நாம் என்ன செய்கிறோம், ஒரு பில்ட் பண்ணுறோம் எல்லா வகையான இன்ஸ்டியூட்டை பற்றியும் சொல்கிறதுக்காண்டி. ஸோ அதில் ஒரு யூடியூப் சேனல் தான் நம்மளோட Jamzith Hasan YouTube channel. So இந்த சேனல் இப்போ தான் வந்திருந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ என்னெல்லாம் முடிஞ்சது ஒரு ஹெல்ப் வந்து அதேமாதிரி நம்மளோட வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. ஸோ அதுலேயும் ஜாயின் ஆயிருங்க. ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முதல் ஹாய் கைஸ், இந்த வீடியோ பார்த்துருக்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் Jamzith Hasan.
¿Qué onda, muchacho? Arriba las manos, gabacho, moreno, penetra tu.
First வந்து உங்களுக்கு ஒரு செலெக்ஷன் லெட்டர் வந்திருக்கும். உங்களோட ஹையில் செலெக்ஷன் லெட்டர் இருக்கும். பேசிக்காக சொல்லிட்டு போவோம். உங்களோட பேர், உங்களோட இண்டெக்ஸ் நம்பர் போட்டு வந்திருக்கும். உங்களோட யூனிவர்சிட்டி அட்மிஷன் போட்டு அதில் டீட்டெயில்ஸ்லாம் சொல்லியிருப்பாங்க. அவங்க நீங்கள் என்ன GK pass ஆகாத 30% மேலே எடுக்காதால தான் உங்களை செலக்ட் ஆகலை, நீங்கள் இந்த கோர்சஸுக்கு தான் செலக்ட் ஆகிருக்கிறீங்க, இந்த யூனிவர்சிட்டி செலக்ட் ஆகி தந்தோடு கீழே சொல்லியிருப்பாங்க. இந்த உங்களோட ரிசல்ட்ஸ் வந்த உடனேயே என்ன செய்யுங்க, இந்த லெட்டரும், அதாவது உங்களோட கையில் வந்துச்சு தானே நான் பக்கத்துலேயே போகிற அந்த லெட்டரும் உங்களுக்கு அனுப்புகிற லெட்டரும் நீங்கள் GK pass ஆன அந்த ரிசல்ட்ஸ், இப்போ அதாவது 2023னா 2023 ஏழுற ரிசல்ட் சீட்டையும் சர்டிஃபைட் பண்ணி என்ன செய்யுங்க, அதில் சொல்லியிருக்கிற இமெயிலுக்கு உடனடியாக அனுப்பி வைங்கன்னு சொல்லுங்க. ஏனெண்டா யூனிவர்சிட்டிக்கு வந்து செலெக்ஷன் லெட்டர் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் நடந்துட்டு என்ன யூனிவர்சிட்டிக்கு நிறைய பிள்ளைகள் போகாமல் இருக்கு. ஸோ அதனால் உங்களோட பெச் பிந்தாமல் ஒரே பெச் உங்களோட 2020 ரெண்டு பெட்சோடய நீங்கள் பெய்த்திடலாம். சம்டைம் உங்களுக்கு கோர்சஸ் ஆரம்பித்து இருந்தால் கூட அது வந்து செமஸ்டர் பிந்தாமல் இருக்கும். ஸோ அதனால் உங்களோட செமஸ்டரோடய நீங்கள் ஜாயின் ஆகிக்கொள்ளலாம். எப்போ எந்த காரணத்தை கூட செமஸ்டரை பிந்தாமல் மட்டும் பார்த்துக்கொள்ளுங்க. ஏன்னா ஒரு வருஷம் கழிச்சு படிச்சிங்கன்னு சொல்கிறது உங்களுக்கு பெரிய ஒரு இடத்தை பிடிச்சும். அது ஒரு வருஷமே உங்களுக்கு பெய்த்திரும், அங்கால இன்னொரு வருஷம் எக்ஸ்ட்ரா போகும். அதுக்கு வாய்ப்பளிக்காதீங்க. எப்படியும் உங்கள் செமஸ்டரோட ஜாயின் ஆயிடுங்க. சிலவங்க நம்ம படிக்கலையே பாடம் பிந்தி போகும்லாம் யோசிச்சு அடுத்த வருஷம் ஜாயின் ஆகும்னு நினைப்பாங்க. ஸோ அது வானா உங்களோட பெட்சோடைய போகிறது வந்து உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம பார்க்கக்குள்ள எப்படி மெயில் பண்ணுற அவங்க ரெண்டே ரெண்டு விஷயம் தான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த லெட்டர், அதாவது உங்களோட செலெக்ஷன் லெட்டர், இந்த லெட்டரும் அதே மாதிரி உங்களோட ஏ ரிசல்ட் சீட். இப்போ ஏ ரிசல்ட் சீட்டை டவுன்லோட் பண்ணணும். இப்போ நெட்டில் நீங்கள் ரிசல்ட்ஸ் பார்த்தா அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்திருப்பீங்க, அது கிடையாது. உண்மையான ரிசல்ட் சீட்டுங்கிறது என்ன, onlineexams.gov.lk private application போட்டவங்க, அதே மாதிரி ஏதாவது ஒரு இன்ஃபார்ம் உங்களோட ரிசல்ட்ஸ் வேணும்னு சொன்னால் லாஸ்ட் இயர் மட்டும் எடுக்கலாம். அதனால இந்த 2023 ரிசல்ட் சீட் வந்து onlineexams.gov.lkங்கிற வெப்சைட்டில் அவங்க லிங்க் இருக்கும். ஸோ அது எப்படி அந்த அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுற, எப்படி அதுக்குள்ளே போகிறேன்னு சொல்லி வேறு வீடியோ, அதாவது ப்ரைவேட் செக்டருக்கு அப்ளிகேஷன் போடுறத பற்றிலாம் போட்டிருப்பேன். ஸோ அதில் லிங்கை வேணும்னா கீழே ஷேர் பண்ணுறேன். அது அந்த வெப்சைட்டுக்கு நீங்கள் ஏற்கனவே இருந்துச்சுன்னா லொகின் பண்ணி போங்க. இல்லாத பட்சத்தில் அதுக்கு கணக்கு திறந்து அதுக்குள்ளே போங்க. போனீங்கன்னு சொன்னால் உங்களுடைய ரிசல்ட் சீட் இருக்கும். நான் வச்சுக்கொள்ளுங்க, அதை பேசிக்காக பண்ணி சொல்கிறேன். கொடுக்கக்கூடிய NIC நம்பரும் ஃபோன் நம்பரும் உங்களுடையதாக இருக்கட்டும். ஏண்டா அதுக்கு பாஸ்வேர்ட்லாம் கிடையாது. ஒவ்வொரு முறையும் உங்களோட ஃபோன், உங்களோட என்ஐசியை வச்சு நீங்கள் லொகின் பண்ணும் பொழுதும் நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் கொடுத்த ஃபோன் நம்பருக்கு தான் என்ன செய்வாங்க, OTP number அனுப்புவாங்க. ஒவ்வொரு முறையும் அனுப்புவாங்க லொகின் பண்ணும் பொழுதும். அதுக்கு தான் பின் வரும். ரீசெட் பண்ணுற ஆப்ஷன்லாம் சொல்கிறாங்க. நம்ம கோல் எடுத்து கதைச்சி அவங்க தான் ரீசெட் பண்ணணும். அதனால உங்களோட ஃபோன் நம்பரே கொடுத்துக்கொள்ளுங்க. அப்படி நீங்கள் லொகின் ஆனீங்கன்னா முன்னுக்கே பார்த்தீங்கன்னா நிறைய கிடைக்கும், நிறைய எக்ஸாம்ஸ். ஏன்னா ஒரு இந்திய காலகட்டத்தில் கவர்மெண்ட்ல ஒரு எக்ஸாம் எழுதுகிற ரிசல்ட் சீட்லாம் எடுக்கிறதுக்கு உரிய வெப்சைட் தான் அது onlineexams.gov.lkங்கிற அந்த வெப்சைட். ஸோ அதில் உங்களுடைய ரிசல்ட் சீட் இருக்கும். அதான் வந்து கொப்பி ரிசல்ட் சீட் தான், ஒரிஜினல் வராதே. அதனால கொப்பி ஒரிஜினல் கொப்பி மாதிரியே இருக்கும் கவர்மெண்ட் வெளியிடுறது. அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணீங்கன்னு சொன்னால் அதுலேயே பிரின்சிபல் சிக்னேச்சர் பண்ணுறது வச்சிருப்பாங்க. என்ன பிரின்சிபல் சிக்னேச்சர் பண்ணுறேன்டா, கவர்மெண்டா ஸ்கூலால் எழுதியிருப்பீங்க. ஸோ ஸ்கூல் பிரின்சிபல்கிட்ட வந்து பின்பக்கத்தை வச்சிருப்பாங்க. நீங்கள் முன்னுக்கும் பின்னுக்கும் வாங்கிக்கொள்ளுங்க. ஏன்னா கொப்பி தானே சர்டிஃபைட் பண்ணி தருவாங்க, த்ரூ கொப்பின்னு சர்டிஃபைட் பண்ணி தருவாங்க. ப்ரைவேட் அலுவலவங்க வந்து ஜேபிகிட்ட வாங்கிக்கொள்ளுங்க. ஏன்னா ஜேபி தான் வளமையாக ப்ரைவேட் செக்டருக்கு நீங்கள் சைனில் வந்து ஜேபி தான் வாங்கியிருப்பீங்க, அது ஜிஎஸ்ட்டை வாங்கியிருப்பீங்க. ஸோ யார்ட்டையாவது நீங்கள் என்ன செஞ்சு கொள்ளுங்க, அதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்க. அதே மாதிரி ஜிஎஸ்ட்டை வாங்குறது நல்ல, ஜேபியும் நல்ல ஓகே, ரெண்டு பேர்ல யார்ட்டையாவது நீங்கள் வாங்கிக்கொள்ளுங்க. ஸோ இந்த லெட்டரும் அந்த உறுதிப்படுத்தின ஏஎல் ரிசல்ட் ஷீட், எந்த ரிசல்ட் ஷீட் நீங்கள் எக்ஸாம் பாஸ் ஆன ரிசல்ட் ஷீட். அதை தாண்டி நான் என்னோட எக்ஸ்ட்ரா சொல்ல போகிறேன்டா, இப்போ ரெண்டையும் இந்த மெயிலுக்கு வந்து நம்ம மெயில் பண்ணோம்டா எத்தனை 1008 மெயில் வருது.
அப்போ அந்த மெயிலில் நாம் இதைத்தான் அனுப்பியிருக்கோம்னு ஒரு ப்ராப்பரானது ஒன்று இருக்காது. ஸோ அதனால் நான் நினைச்சிருந்தா இது அவங்க சொல்லலை, இருந்தாலும் நாம் ஒரு லெட்டர் மாதிரி ஒன்றை செஞ்சு அதையும் அட்டாச் பண்ணி இமெயிலையும் போடுவோம்ட்டு ஒரு லெட்டர் ஒன்று செட் பண்ணியிருக்கேன். அதில் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுப்பேன், முன்னுக்கும் காட்டுன்னு பார்த்துக்கொள்ளுங்க. மெயின் விளக்கம் என்னன்னு சொன்னால், என்ன வெப்சைட்டுக்கு அனுப்ப போகிறோம்னு சொன்னால் முன்னுக்கு ஸ்க்ரீனில் போடுறேன். cgp@ugc.ac.lkங்கிற இந்த வெப்சைட்டுக்கு தான் நாம் என்ன செய்ய போகிறோம், இந்த இமெயில் ஐடிக்கு தான் கொடுக்க போகிறோம். எந்த மெயிலேருந்து அனுப்புகிற, நீங்கள் யூஜிசியோட கனெக்டில் இருக்கக்கூடிய வளமையாக யூனிவர்சிட்டிக்கு அப்ளிகேஷனில் ப்ரோசஸ் பண்ணக்கூடிய அந்த மெயிலேருந்து அனுப்புகிறேன். இப்போ ஒரு பிரச்சனை, அந்த நான் அகடமிக் ஸ்டாஃப் வந்து ஸ்ட்ரைக்கில் இருக்காங்க. இப்போ இந்த வீடியோ வந்து 6ஆம் மாதம் 3ஆம் தேதி மேக் பண்ணிட்டு இருக்கேன்னா, இந்த டைம் பீரியட்ல வந்து 2024 6ஆம் மாதம் 3ஆம் தேதி ஃபியூச்சரில் இல்லாமல் போகலாம். ஸ்ட்ரைக் பண்ணுறதால இந்த மாதிரி விடயங்கள் வந்து யார் ஹேண்டில் பண்ணுவாங்கன்னா நான் அகடமிக் ஸ்டாஃப் தான். UGC கீழே வர எல்லா யூனிவர்சிட்டி, இன்ஸ்டியூட், ஓப்பன் யூனிவர்சிட்டி எல்லாத்துலேயும் ஸ்ட்ரைக் நடக்குது. அதனால இந்த உங்களோட டாக்குமெண்டேஷன் விஷயம் பிந்தலாம். ஸோ அதனால கொஞ்சம் பொறுமையாக இருந்து பாருங்கள். சம்டைம் நேரத்துலையும் வரலாம், ஸ்ட்ரைக் முடிஞ்சிட்டுண்டா வரலாம். ஏனெண்டா இந்த மாதிரி வேலையெல்லாம் நான் அகடமிக் ஸ்டாஃப் தான் பொறுப்பாக இருப்பாங்க. அவங்க தான் அந்த இமெயில் செக் பண்ணுற, மெயில் செக் பண்ணுறதெல்லாம் இருப்பாங்க. ஸோ அதனால சொல்கிறேன், அதுக்கு நம்மளோட கடமைக்கு நாம மெயில் அனுப்பிடுவோம். ரெஸ்பான்ஸ் வராட்டி UGC கோல் எடுத்து ஒரு ஒன் வீக்குக்குள்ளே, 1 வீக் கழிச்சாவது இல்லை 1 வீக் அந்த பீரியட்டுக்குள்ளே நீங்கள் என்ன செய்யுங்க, கோல் எடுத்து கேளுங்க, நான் இப்படி அனுப்பிட்டோம். ஓகே, அப்போ நம்ம ரெண்டும் எடுத்துட்டோம். எக்ஸ்ட்ரா என்ன செய்கிறோம்னா, இந்த லெட்டர் நான் ஒன்று செட் பண்ணியிருக்கேன். அதில் என்னடா அந்த லெட்டர் காமன் லெட்டர் மாதிரி தான் இருக்கும். அப்படியோ காப்பி பண்ணி அனுப்பிடுறதில்ல, நல்லா வாசித்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றணும். மெயில் பண்ண போகிறீங்கன்னா மெயிலில் வந்து உங்களோட ஏ ரிசல்ட் ஷீட்டும் இந்த லெட்டரு மட்டும் ஃபோட்டோ படித்து பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி அட்டாச் பண்ணுவீங்க. ஸோ அட்டாச் பண்ணிட்டு வெறும் எம்டியாக அட்டாச் பண்ணதை அனுப்புனா அது என்ன போச்சு, எதுக்கு போச்சுன்னு தெரியும். அதனால் மெயில் டைப் பண்ணுற இடத்த நீங்கள் என்னென்ன சப்ஜெக்ட்னு போடுற இடத்த நான் confirmation of passing the common general paper university admission 2020-2022 heading மாதிரி போட்டுட்டோ டிஎஸ்ஆர் மேடம் கூட அப்படியோ கீழே நான் என்ன செஞ்சிட்டேன், நான் ரிசல்ட்ஸ் பாஸ் ஆகிட்டேன். அப்படியோ கீழே வந்து ஆக அடியில் வந்து பார்த்தீங்கன்னா art course at the University of Jaffna இருக்கும், அந்த ஸ்டார் மார்க் போடுவீங்க. இது என்னடா இந்த நான் ஆர்ட் கோர்சஸ்க்குரிய ஜஃப்னாக்கு செலக்ட் ஆகியிருக்கேன், இதை உங்களோட யூனிவர்சிட்டி என்ன கோர்சஸுக்கு நீங்கள் செலக்ட் ஆகிருக்கிறீங்க எங்கிறத என்ன செஞ்சு கொள்ளணும், நீங்கள் அதில் போட்டுக்கொள்ளணும். நான் மறந்துடாதீங்க. ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு ஆட்களுக்கும் மாறுமுங்கிறது. கீழே வந்து பெட்ஸ் ஃபுல் நேம், உங்களோட நேமை வச்சுக்கொள்ளுங்க. உங்களோட அப்ளிகேஷன் ரெஃபரன்ஸ் நம்பர்னு போட்டிருக்கீங்க, அது உங்களோட இண்டெக்ஸ் நம்பர் தானே. உங்களோட அப்ளிகேஷன் ரெஃபரன்ஸ் நம்பர் வந்து உங்களோட இண்டெக்ஸ் நம்பர். ஏன்னா உங்களுக்கு செலெக்ஷன் லெட்டர் வந்திருக்காது, உங்களுக்கு செலெக்ஷன் லெட்டர் வந்து காட்டுப்படாது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்காண்டி. அதனால உங்களோட அப்ளிகேஷன் ரெஃபரன்ஸ் நம்பர் இதில் போட்டிருக்க ஏதாவது நம்பர் போட்டிருக்காங்களா, my number போட்டு UGC AD GCBன்னு போட்டிருக்காங்க. உங்களுக்கு ஒரு நம்பர் இருக்கு, அந்த நம்பரையும் போட்டு உங்களோட இண்டெக்ஸ் நம்பரையும் போடுங்க கீழே. அதே மாதிரி அந்த கடிதத்தில் எக்ஸ்ட்ராவாக வேறு இன்ஃபர்மேஷன், கண்டக்ட் இன்ஃபர்மேஷன், உங்களோட ஃபோன் நம்பர், உங்களோட NIC number, உங்களோட அட்ரஸ், அதில் எக்ஸ்ட்ரா எல்லாம் அட்டாச் பண்ணுங்கள். கீழே எக்ஸ்ட்ராவாக attachment, original admission letter, சர்டிஃபிகேட் ரிசல்ட் சீட்டு ரெண்டையும் போட்டிருக்கீங்க. இது என்னென்ன அட்டாச் பண்ணிக்கன்னு காட்டுறதுக்கு. ஸோ அப்போ மெயில் வரக்குள்ள சப்ஜெக்ட் மட்டும்தான் மெயிலில் ஒரு ஆளுக்கு ரிசீவ் ஆனால் இன்பாக்ஸில் காட்டும். அவர் வாசிச்சோன்னா ரைட், ஒரு பொடி யாரோ ஒருத்தர் என்ன செஞ்சிருக்காரு, பாஸ் ஆன ரீதியாக எனக்கு அனுப்பியிருக்காரு. அப்போ லிங்க் பண்ணக்குள்ள டீட்டெயில்ஸை வாசி பார்த்துப்பட்டு கீழே அட்டாச்மெண்ட் எடுத்தால் குயிக்காக ப்ராசஸ் முடிஞ்சிடும். தலையும் இல்லாமல் வாழும் இல்லாமல் சும்மா நம்ம ஷேர் பண்ணி விட்டோம்னு சொன்னால் அவ அது என்ன ப்ரொசஸ் பண்ணக்குள்ள கொஞ்சம் ஈஸி பண்ணி கொடுத்தோம்னா நமக்கு நல்லது தானே. அதே மாதிரி மேலே நாம் ஆன்லைனில் நம்ம அந்த டைப் பண்ணுறதையே ஒரு லெட்டர் அப்படியே டைப் பண்ணி அதே விஷயத்தை டைப் பண்ணி போட்டு அதே டீட்டெயில்ஸ் என்ன அதையும் ஒரு பிடிஎஃபாக மாற்றி, ஸோ பிடிஎஃப் அதில் லெட்டர் பிடிஎஃப் உங்களோட என்ன வந்த லெட்டர் உங்களுக்கு வந்த யூஜிசியில் வந்த லெட்டர் அது அடுத்து வந்து உங்களோட சர்டிஃபைட் பண்ண ஏஎல் ரிசல்ட் சீட் மூணையும் ஒரே பிடிஎஃபாக மாற்றி அட்டாச் பண்ணி அனுப்பிவிட்டீங்கன்னா ப்ராசஸ் முடிஞ்சிட்டு அதுக்கு பிறகு என்ன நடக்கும்னு தெரியல. ஏன்னா அதுக்கு பிறகு இதுக்கு முதல்ல நம்ம இப்படி ஒரு விஷயம் பார்த்ததில்ல. இதுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு செலெக்ஷன் லெட்டர் தனியாக இண்டிவிஜுவலாக கால் பண்ணலாம். வலிமையாக செய்கிற மாதிரி செலெக்ஷன் டவுன்லோட் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, இல்லாட்டி டிரெக்டாகவே ஏன்னா யூனிவர்சிட்டியில் அறிவிச்சிட்டாங்க யூனிவர்சிட்டியை உங்களுக்கு செகண்ட் ப்ராசஸ் பண்ணுறதுக்கு அனுப்பலாம். ஸோ அது நான் வீடியோ மேக் பண்ண காலத்தில் இப்படி ஒரு பிரச்சனை வரல. இப்போ உங்களுக்கு என்ன நடக்கும்ங்கிறது எனக்கு கிடைக்கும், தகவல் கிடைக்கும். அதை வச்சு நான் அடுத்த வீடியோ இதில் அது அடுத்த பாட்டை நான் மேக் பண்ணியிருக்கேன். ஸோ இவ்வளோ தான் ப்ராசஸ். இது செஞ்சிங்கன்னா போதுமானது. ஸோ டவுட்னா கீழே கமெண்ட், அதிகமாக கமெண்ட் பாடுபடுது இல்லை. நீங்கள் UGC கம்யூனிட்டியில் வந்து ஹைச்சிங்கன்னு சொன்னால் அதில் நான் பார்க்கக்குள்ள என்ன பேரை மென்ஷன் பண்ணி கேட்டிங்கன்னா தான் நான் செக் பண்ணக்குள்ளே ரைட் எனக்கு யாரோ ஒரு ஆள் கேட்டிருக்காருன்னா நான் மென்ஷன் அதுக்குள்ளே ரிப்ளை பண்ணுவேன். ஸோ வீடியோவில் டவுட் இருந்தால் கேளுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கிற உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்னொரு வீடியோ சந்திக்கேன். பாய். 2023ஆம் ஆண்டுக்கான வீடியோஸ் வந்து இதை தொடர்ச்சியாக வந்துட்டே இருக்கும். ஸோ நான் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். பாய்.